அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதன் உலகத்தை விட்டு பிரியக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சுபஹானுஹு வ தஆலா ரூஹை கைப்பற்றுகின்ற நேரத்திலே, நிலைமையிலே, நல்லவருடைய ரூஹு கைப்பற்றக்கூடிய நேரத்தில் அந்த சக்ராத்துடைய வேதனை எவ்வாறு அமையும், ஒரு கெட்டவருடைய ரூஹ் கைப்பற்றக்கூடிய சந்தர்ப்பத்திலே சக்ராத்துடைய வேதனை எவ்வாறு அமையும், ரூஹ் உடலை விட்டு செல்லக்கூடிய நேரத்திலே எப்படி அந்த சந்தர்ப்பம் வேதனை இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஒரு முஃமினுடைய ஜனாசா, ஒரு முஃமினுடைய ரூஹ் கைப்பற்றக்கூடிய சந்தர்ப்பத்திலே சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மாவிலே விழுந்தால், ஒரு முடு முடி விழுந்தால் எடுக்கும்போது எவ்வளவு சொஃப்டாக இருக்குமோ, அதாவது மிருதுவாக இருக்குமோ, அவ்வாறு அல்லாஹு தாலா ரூஹை கைப்பற்றுவான். அதற்கு மாற்றமாக ஒரு கெட்டவனுடைய ரூஹை கைப்பற்றக்கூடிய சந்தர்ப்பத்திலே எப்படி வேதனை இருக்கும் என்று சொன்னால், ஒரு ஆட்டை உயிரோடு அதனுடைய தோலை உரித்தால் எப்படி வேதனை இருக்குமோ அதே போன்றொரு வேதனை அந்த ஜனாசாவுக்கு, அந்த மனிதனுக்கு இருக்கும் என்பதை சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே நல்லவராக வாழ்வோம் என்றால் இவன் ரூஹை அல்லாஹு தாலா வேதனை இருந்தாலும் மிருதுவான முறையிலே அல்லாஹ் ரூஹை உடலிலிருந்து கலட்டுவான். கெட்டவராக இருக்கும் என்று சொன்னால் வேதனையோடு அல்லாஹ் கலட்டுவான். ரப்புல் ஆலமீன் நல்லமல்கள் செய்து நல்பாக்கியம் பெற்று அல்லாஹுடைய அருள் பெற்று நல்ல ரூஹ்களை கலட்டக்கூடிய சந்தர்ப்பத்தில் எந்த முறையை அல்லாஹ் நபி மலக்குமார்கள் கையால் சொல்லியிருக்கிறானோ அந்த முறைப்படி அவன் ரூஹை அல்லாஹு தாலா கைப்பற்றுவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.